அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே சுவாமி ஐயப்பனுக்கு உகந்த ஒரு மாதமாகவும் சிவபெருமானுக்கு உகந்த மாதமாகவும் கருதப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா சுவாமி ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து அவருக்காக விரத வழிபாடுகளை லட்சக்கணக்கான பக்தர்கள் மேற்கொண்டு சுவாமி தரிசனத்தை மேற்கொள்ளக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விரத வழிபாடுகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை மாதம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அருள்வாக்கு சொன்ன முதியவரால் நடுகாட்டில் கிடைத்த ஐயப்பனுடைய சிலை, இந்த விஷயம் வேலூரில் மிகப்பெரிய அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் பக்தர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது திடீரென்று முதியவருக்கு சுவாமியாடி அருள்வாக்கு சொன்னதன் விளைவாக வேலூரில் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பனுடைய சுவாமி சிலை கிடைத்திருக்குங்க. இது தொடர்பான பல்வேறு தகவல்கள் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வேகமாக வரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஐயப்ப பகவானினுடைய 32 விரத வழிபாடுகளையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை தரக்கூடிய வகையிலையும் பயனுள்ள விகிதத்திலையும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி நேர்களே, அதாவது வேலூர் அருகே வனப்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா ஐயப்பன் சிலை கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. அதாவது சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் தொடங்கக்கூடிய கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் சிலை கிடைச்சிருக்கிறதுனால பக்தர்கள் வியந்து போய் பக்தியில் மூழ்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வேலூர் அடுத்த ஒடுகத்தூர் கொட்டாவூர் கிராமத்தில் ஐயப்பன் கோயில் கட்டப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த கோயிலில் ஐயப்பன் மூலவர் சிலை வைப்பதற்காக அருள்வாக்கு சொல்லும் முதியவரிடம் கிராம மக்கள் அருள்வாக்கு கேட்டிருக்காங்க. முதியவர் கொட்டாவூர் கிராமத்துல இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒடுகத்தூர் வனசரகத்திற்குட்பட்ட கருத்தமலைக்கு செல்லுங்க. அங்க நடுகாட்டில் இருக்கக்கூடிய பாறை பக்கத்துல தோண்டி பாருங்க, ஐயப்பன் சிலை கிடைக்கும் அப்படின்னு அருள்வாக்கு கூறியிருக்காரு. இளைஞர்கள் சிலர் வேடிக்கையாக முதியவரை கிண்டல் அடித்து சென்றாங்க. கிராமத்துல இருக்கக்கூடிய பெரியவர்கள் வனப்பகுதிக்குள்ள சென்று பாறைக்கு பக்கத்துல பள்ளம் தோண்டியிருக்காங்க. அனைவருக்கும் அதிர்ச்சியும் வியப்பும் காத்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சுமார் 3 அடி ஆழத்துல 1.5 அடி உயரமாக இருக்கக்கூடிய ஐயப்பன் கற்சிலை இருந்திருக்கு. இது பற்றி தகவல் அறிந்ததும் ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் காட்டிற்குள் திரண்டு வந்திருக்காங்க.
படுத்த நிலையில இருந்த ஐயப்பன் சுவாமி சிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மாலை அணிவித்திருக்காங்க. அதற்கு பிறகு அங்கேயே சிறப்பு பூஜையும் நடத்தியிருக்காங்க. இதை அறிந்த வனத்துறையினர் விரைந்து வந்து ஐயப்பன் சிலையை பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. கிராம மக்கள் வனத்துறையினரிடம் ஐயப்பனுக்கு உகந்த மாதமாக கார்த்திகை மாதம் முதல் நாளில் எங்களுக்கு ஐயப்பன் சுவாமி சிலை கிடைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. நாங்கள் ஐயப்பன் கோயில் கட்டி இருக்கோம், இந்த சிலையை மூலவராக நாங்கள் வைத்து கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. உயர் அதிகாரிகளிடம் பேசி அனுமதி பெற்று சிலையை உங்களிடமே தருகிறோம், அது வரைக்கும் காட்டுக்குள்ளேயே ஐயப்பன் சிலை இருக்கட்டும் அப்படின்னு வனத்துறையினர் தெரிவித்திருக்காங்க. இதற்கு கிராம மக்களும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. காட்டுக்குள் கிடைத்த ஐயப்பன் சிலைக்கு கிராம மக்கள் மற்றும் மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்கிய பக்தர்கள் வழிபாடும் நடத்தி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. தற்போது இந்த தகவல் பார்த்தீங்க அப்படின்னா பெரும் அளவில் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பல கேலி கிண்டலுக்கு மத்தியிலையும் இந்த விஷயம் பக்தர்கள் மத்தியில் ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் சுவாமிக்கு விரத வழிபாடுகளை செய்யவும் பக்தர்கள் முன் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப சுவாமிக்கான 32 விரத வழிபாட்டு விதிமுறைகள் அடங்கியிருக்குங்க. விரத காலத்தில் அசைவ உணவு அருந்துவது மாபெரும் தவறு அப்படின்னு சொல்லலாம். மாலை தரித்த ஐயப்பன்மார்கள் வீட்டை தவிர மற்றவர்கள் வீட்டில் எக்காரணத்தினாலும் உணவு அருந்தக்கூடாது. ஐயப்ப பக்தர்கள் இயன்றவரை கார்த்திகை திங்கள் முதல் நாள் மாலை அணிந்து கொள்வது சால சிறந்தது. அன்று நாள் கிழமை பார்க்க வேண்டியது கிடையாதுங்க. அதற்கு பிறகு மாலை அணிபவர்கள் கார்த்திகை 19 தேதிக்குள் ஏதாவது ஒரு நல்ல நாளில் மாலையை அணியலாம். எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய தினத்திற்கு முன்னதாக குறைந்தது ஒரு மண்டலம், அதாவது 41 நாட்கள் விரதம் இருக்கணும். அதன்படி பார்த்து அதற்குள் மாலை அணிந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. துளசி மணி அல்லது ருத்ராட்ச மாலை 108 அப்படி இல்லைன்னா 54 மணிகள் உள்ளதாக பார்த்து வாங்கி அத்துடன் ஐயப்பன் திருவுருவ பதக்கம் ஒன்றையும் இணைத்து அணிய வேண்டியது அவசியம். அத்துடன் துணை மாலை ஒன்றும் அணிந்து கொள்வது நல்லது. பலமுறை விரதமிருந்து சபரிமலை சென்று வந்து பக்குவமடைந்த பழமலை ஐயப்பன்மார்கள் ஒருவரை குருவாக ஏற்று திருவிளக்கு முன்பாகவோ திருக்கோவில்களிலேயோ குருநாதரை வணங்கி அவர் திருக்கரங்களால மாலை அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைனா தாய் தந்தையர் மூலமாகவோ இறைவன் திருவடிகளில் வைத்து எடுக்க பெற்ற மாலையினையோ அணிந்து கொள்ளலாம். மாலை அணிந்து கொண்டவுடன் குருநாதருக்கு தங்களால் இயன்ற தட்சணையை கொடுத்து அடிவணங்கி ஆசி பெற வேண்டும். ஐயப்பனாக மாலை தரித்த நிமிடத்துல இருந்து குருசாமியை முழு மனதுடன் ஏற்று அவர்தம் மொழிகளை தேவ வாக்காக மதித்து மனு கட்டுப்பாட்டுடன் பணிந்து நடந்து கொள்ள பயணத்தை இனிதாக்க ஒத்துழைக்க வேண்டியது அவசியம். நீலம், கருப்பு, காவி, பச்சை, மஞ்சள் இவற்றுள் ஏதாவது ஒரு நிறத்துல உடைகள் அணிய வேண்டும். தங்களுடைய கடமைகளை ஆற்றுகின்ற சமயங்கள்ல இல்லாவிட்டாலும் பஜனைகள்ல கலந்து கொள்ளும் போதும் யாத்திரையின் போதும் முழுவதும் கண்டிப்பாக வர்ண உடை அணிய வேண்டியது அவசியங்க. மலைக்கு செல்ல கருதி மாலை அணிய விரும்பும் பக்தரை தாய் தந்தை, மனைவி, மக்கள், முதியோர் முதலியோர் தடுக்கிறது அப்படிங்கிறது கூடாது. எவ்வித அச்சமோ இல்லாம தர்மசாஸ்தாவிடம் முழு பொறுப்பினையும் வைத்து முகமலர்ச்சியுடன் அனுப்பி வைக்கணும். மேற்கொள்ள வேண்டிய விரதங்கள்ல மிகவும் ஒழுங்குடன் தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது பிரம்மச்சரிய விரதமாகும். மனம், வாக்கு, செயல் என்ற மூவகைகள்லையும் காம இச்சையை அறவே நீக்கணுங்க. காலை மாலை இரு வேளைகள்லையுமே குளிர்ந்த நீரில் தவறாமல் நீராடி ஐயப்பன் திருவுருவ படத்தை வைத்து வணங்குறது வேண்டும். தினமும் ஆலய வழிபாடும் பஜனைகள்ல கலந்து கொண்டு வாய்விட்டு கூவி சரணம் விழித்து ஐயப்பன் புகழ் பாடி மகிழ்தலும் பேரின்பம் பயக்கும். படுக்கை தலையணைகளை நீக்கி தன் சிறு துண்டை மட்டும் தரையில விரித்து படுக்க வேண்டியது அவசியங்க. பகல் நேரத்துல தூங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். களவு, சூடாடுதல், பொய், திரைப்படங்கள், விளையாட்டு, வேடிக்கைகள், உல்லாச பயணங்கள், போதையூட்டும் பொருட்கள், புகைப்பிடித்தல் முதலியவற்றை தவிர்க்க வேண்டியது அவசியம். எண்ணெய் தேய்த்து குளிப்பது, சவரம் செய்து கொள்வது, காலணிகள், உடை, குடை உபயோகிக்கிறது முதலியவற்றை தவிர்த்து கொள்ளணும். மற்றவர்களிடம் பேசும் பொழுது சாமி சரணம் என தொடங்கி பின் விடைபெறும் பொழுதும் சாமி சரணம் என சொல்ல வேண்டும். விரத காலத்துல அசைவ உணவு அருந்துவது மாபெரும் தவறாகும். அதனால இயன்றவரை வீட்டிலேயே தூய்மையாக தயாரித்த சைவ உணவை உண்ண வேண்டும். மாலை தரித்த ஐயப்பன்மார்கள் வீட்டை தவிர மற்றவர்கள் வீட்டில் எக்காரணத்தினாலும் உணவு அருந்தக்கூடாது. பக்தர்கள் மாலை தரித்த பிறகு சந்திக்கின்ற ஆண்களை ஐயப்பா என்றும், பெண்களை மாளிகைபுரம் என்றும், சிறுவர்களை மணிகண்டன், சிறுமிகளை கொச்சி என்றும் குறிப்பிட்டு அழைக்க வேண்டும். சபரிமலை செல்லும் பக்தர்கள் புதிதாக பயணம் வர விரும்புபவர்களிடம் நான் பத்திரமாக கூட்டிக் கொண்டு போய் வருகிறேன், என்னோடு தைரியமாக வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. பயணம் புறப்படும் பொழுது போய் வருகிறேன் என்று யாரிடமும் சொல்லிக் கொள்ளக்கூடாது. எல்லா பொறுப்பினையும் ஐயப்பனிடம் ஒப்படைத்து அவன் திருவடிகளேயே சரணம் என்ற பக்தி உணர்வுடன் சரணம் விழித்து புறப்பட வேண்டும். மாலை அணிந்த ஐயப்பன்மார்கள் தங்களது கடமைக்கு இடையூறு இல்லாமல் சுறுசுறுப்புடன் தங்கள் பணிகளை செவ்வனே செய்ய வேண்டும். மாலை அணிந்தது முதல் பக்தர்கள் நாள்தோறும் 108 சரணங்கள் சொல்லி காலை மாலை வழிபட்டு துளசி, கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, பால் இவற்றுள் ஏதாவது ஒன்றை சிறிதளவு வைத்து நைவேத்தியம் செய்து வணங்க வேண்டும். யாத்திரை புறப்படுவதற்கு சில நாட்கள் முன்னதாக கன்னி பூஜை நடத்த வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. எல்லா ஐயப்ப பக்தர்களும் தங்கள் வீட்டிலோ அல்லது குருசாமி மற்றும் ஐயப்பன் பக்தர்கள் வீட்டிலேயோ பொது இடங்களேயோ சற்று விரிவான முறையில் கூட்டு வழிபாடு, அதாவது பஜனை நடத்தி எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கி அருள் பெறுவது சால சிறந்தது.